அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா மீன லக்னம் மற்றும் மீனராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இதுவரையிலும் ஏழரையோட விரய சனியாக அப்படி ஒரு அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி இல்லாத தன்மை, அப்படி ஒரு அலைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ கொஞ்சம் லீவ் விட போகிறாருங்க. அதாவது வருகிற 30/6/2024 முதல் 16/11/2024 வரைக்கும் அவர் வக்ரகதியில் பயணிக்க போகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் உங்களுக்கு ஓரளவு நிம்மதி, சந்தோஷம், நல்ல உறக்கம், நல்ல சுப செலவுகள் பண்ணுறது, அப்படி ஒரு திருப்தியை கண்டிப்பாக கொடுப்பார். வருகிற 30/6/24 முதல் 16/11/24 வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புகழ் மரியாதை மேலோங்கும், சூப்பராக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த புகழ் மரியாதைக்கு ஒரு பங்கம் வர்ற மாதிரி, கஷ்டம் வர்ற மாதிரி, சிக்கல் வர்ற மாதிரி அமைந்து அப்புறம் அது சிறப்பாக அமையும். அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. அண்டு உங்களுக்கு பொதுவில் கோச்சார ரீதியாக கோள்கள் அவ்வளவாக சரியாக இல்லை. லக்னத்திலேயே ராகு கேது இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். ராகு கேதுவும் பாசிட்டிவான பலன்களை கொடுக்குற மாதிரி இல்லை. அண்டு சனி பகவானும் ஏழரையின் விரயச்சனியாக உங்களுக்கு இப்போ நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி வெட்டி அலைச்சல், வீண் விரயம், செலவுகளை கொடுத்துட்டு இருந்தார். அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ 3ஆம் இடத்துல இருக்கார். ஸோ மேஜர் கோள்களான சனி, குரு, ராகு, கேது ஸோ எல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, நல்லா இல்லை. இருந்தாலும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறது அந்த ஒரு 4.5 மாதங்கள் புகழ் மரியாதை உங்களுக்கு வர்ற மாதிரி சூழல் அமையுங்க. ஏன்னா 30/6/2024 அன்று அந்த உங்களுக்கு மிகவும் சுபர் அப்படின்னு இருக்கக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். 2 9 கூடையவர், நேம் ஃபேமோடையே தனத்தை கொடுக்கக்கூடியவர், நன்றாக ஆட்சியாக இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால தான் அந்த புகழ் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த உங்களுக்கு 9ஆம் இடத்தை அந்த செவ்வாயும் பார்க்குறார், இந்த வக்ரம் பெற்ற சனி பகவானும் பார்க்குறதால தான் அதில் சில பிரச்சனைகள், புகழுக்கு பங்கம் வர்ற மாதிரி, மரியாதை குறைவு ஏற்படுற மாதிரி அமைந்து அப்புறம் அது சரியாகும், அப்படி இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் பெரிய அளவுக்கு நன்மை செய்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா பாவிகள் 3 6 11 இருந்தால் ரொம்ப நல்லது பண்ணுவார். சுபர் இருக்கிறப்ப பெரிய பேச்சு தான் இருக்கும், செயல்பாடு ஒன்றும் இருக்காது, பெரிய திட்டமிடுதல் சொல்கிறத சொல்லிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா அவர் 1 10 கூடையவன் 3ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல இருந்தால் சொல்லலாம். ஏன்னா அது பாதி மறைவு ஸ்தானம். ஆனால் அவர் இந்த 9ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதனால தான் அந்த புகழ் அந்த குருவால் தான், அந்த குரு பார்வையால் தான் இந்த செவ்வாய் சனி அந்த பார்த்து அந்த 9ஆம் பாவத்தை கெடுக்கிறத சரி பண்ணுறார், பெயர் புகழ் கிடைக்கும்ட்டு. அண்டு 6ஆம் இடத்ததிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப உடல் கேடு கொஞ்சம் சிக்கல் வரும், அது சம்பந்தமான விரயங்கள். 6ஆம் இடத்ததிபதி 4ல் இருக்கிறது, அண்டு 3 8 கூடையவனும் 4ல் இருக்கிறது, ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்கள்லேயும் கவனமாக போகணும். தேவையில்லாத ஓவர், அதாவது டிரைவிங்கில் ஓவர் ஸ்பீடில் போகிறது, அப்படி நீங்கள் ஒழுங்காக போனால் கூட மற்றவங்க வந்து பிரச்சனை பண்ணுறது, இடிச்சிடுறது, இப்படிலாம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்தால் தப்பிக்கலாம். அண்டு உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த 4 7 கூடைய அந்த புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் பாவக ரீதியாக ப்ளஸ்ஸுன்னாலும் உங்கள் புத்தி வழியாக அது வர்க்கோத்தமமாக வேற இருக்குது, ஓரளவு வெயிட்டாக ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வைத்து கொண்டு மற்றவங்கள்ட்ட பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். ஓப்பனாக அப்படியே ரொம்ப அடிக்ட்டு மாதிரி அடிமை போல் அவங்கள்ட்ட பிஹேவ் பண்ணிங்கன்னா அதனால் பாதகம் பிரச்சனை தான் வரும். அவங்க அவங்கள ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அண்டு சுக்கிரன் அஸ்தங்கதமாகிறது ஒரு பெரிய ப்ளஸ் தான். சூரியன்ட்டு தான் அவர் பவரை கொடுக்குறார். இருந்தாலும் சூரியன் 6ஆம் இடத்ததிபதியாக இருந்து 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப உடல் சம்பந்தமான சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறப்ப ஓரளவு அது சம்பந்தமான வேலைகள் நிறைவேறும். ஏதாவது உடம்பு சரிப்பில்லை பிரச்சனை அப்படின்னா இப்போ அதை டாக்டர்கிட்ட காட்டி கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது, ஒரு சுகமாக மாறுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நீங்கள் இப்போ ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா பெருசாக நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, ஓரளவு சமாளிப்பீங்க.
பரவாயில்லைங்க, கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் சமாளிக்கிறேங்க அந்த கடவுள் அருள் அப்படிம்பீங்க. இதே கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா உண்மையிலேயே மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளவங்களுக்கெல்லாம் கடுமையான சோதனை காலமாக தான் இந்த ஏழரையும் இருக்கும். குரு பகவானும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லைங்கிறதால ரொம்ப சோதனைகளை, ஒரு மாதிரி வேதனைகளை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இப்போ ஒரு தீர்வு, அந்த ஒரு 4.5 மாதங்கள் 30/6/24 முதல் அந்த 16/11 வரைக்கும் ஓரளவு ஒரு தெம்பு கிடைக்கும் அப்பாடான்னு. ஏன்னா அந்த டயத்தில் செவ்வாயும் இந்த சனி வக்ரம் பெறப்ப ஆட்சியாக இருக்கிறது கண்டிப்பாக தன வருவாய் நேம் ஃபேமோடு கிடைக்கும். 1008 பிரச்சனை இருக்குங்க, சிக்கல் இருக்குங்க, மனசில் நிம்மதி இல்லைங்க, மற்றவங்களை நினச்சி, உடல் சொந்த பந்தங்களை நினச்சி, உடல் சோர்வு, மனச்சோர்வு, அந்த சுகக்கேடை நினச்சி 1000 கஷ்டம் இருந்தாலும் கடவுள் இருக்காருங்க. யாருக்கு அப்படி தோணும்? ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். எல்லோருமே ஜெப தியானம் பண்ணணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் ஒரு 10 மினிட்ஸ் சும்மா உட்காரணும்னு சொல்லியிருப்பேன். எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அது ரொம்ப ரொம்ப அவசியம். நீ அந்த செய்கிறவங்க இருக்கக்கூடாது, அப்போ தான் அந்த மிராக்கில் பார்க்கலாம், ஒரு நன்மையை உணர முடியும். அது 7ல் உள்ள கேதுவும் பெரிய அளவுக்கு மற்றவங்க வழியாக ஒரு குழப்பம், சிக்கல், சூழல் வழியாக என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி, தூக்கம் இல்லாமல் தன்மை. ஏன்னா சனி பகவான் ஓரளவு அவர் அந்த வக்ரம் பெறதால தூக்கம் வரும், ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், ஒரு தெம்பு வரும்னு. பட் 7ல் இருந்து கேது அந்த குழப்பத்தை கொடுப்பார். மற்றவங்களெல்லாம் நம்ப முடியலையே, சூழல் சரியில்லையே, நம்மளுக்கு செய்யறதுக்கு உகந்த சூழலாக இல்லையெல்லாம் கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் 4ல் உள்ள சூரியன் அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுவாருங்க. ஒரு பெரியவங்க, அனுபவம் மிக்கவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அனுபவசாலிகளுடைய அந்த ஒத்துழைப்பு, அவங்களுடைய அந்த அந்த அறிவு உங்களுக்கு பயன்படும், அவங்களுடைய வித்தை உங்களுக்கு பயன்படும். அதை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் எல்லா கோள்களும் ஒரு நெகட்டிவாக இதாக இருந்தாலும் செவ்வாய் உங்களுக்கு பெயர், that is name ஃபேமோடைய தனத்தை கொடுப்பார்னு இல்லை, புகழ் மரியாதை கண்டிப்பாக மேலோங்கும். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வக்ரகதியில் பயணிக்கிற அந்த 4.5 மாதங்கள் பெரிய அளவுக்கு வெட்டி செலவு, வீண் விரயங்கள், சிக்கல்கள், மன நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை அப்படிங்கிற நெகட்டிவ்லாம் குறையும். ஒரு சற்று தெம்பு ஏற்படும். எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாகிறது, சுப செலவுகளாக பண்ணுறது, அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
நல்ல திசாபுத்தி நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ கெட்ட திசாபுத்தின்னாக்கா அது டேஞ்சராக தான் போகும். ஏற்கனவே கோச்சார ரீதியாகவும் சரியில்லை, கெட்ட திசாபுத்தியும் நடக்குதுங்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஜெப தியானம் பண்ணக்கூடியவங்க, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணக்கூடியவங்க, இது ஒரு 10 மினிட்ஸ் அமைதியாக உட்காரணுன்னு பாருங்கள். அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. சூழல் சரியில்லை, பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியாக எதிர்நோக்கிற மாதிரி உங்களுக்கு மனசு சமநிலையில் இருக்கும். அதனால் அனைத்து Astro Mind therapy அன்புள்ளங்களும் நல்ல ஆன்ம சாதனையை பிடிச்சிக்கங்க. பெரிய அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நேம் ஃபேமை கொடுப்பாருங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. பெரிய அளவுக்கு சிக்கல் பிரச்சனை வராமையும் தப்பிக்க வைக்கலாம். உங்களுக்கு குரு பகவானும் அவ்வளவு ஃபேவரபுளான பிளேஸில் இல்லை. 3ஆம் இடம்ங்கிறது கோச்சார ரீதியாக அவ்வளவு சரியில்லை. அவனே 10ஆம் இடத்ததிபதியாகவும் வரான், லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவன். அதனால் கொஞ்சம் மற்றவங்க சூழலையும் பாதகாதிபதி 5ல் இருக்கிறது, அதாவது 7ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப அவங்களையும் இணைத்து கொண்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கும் அவங்களுடைய விருப்பத்திற்கும் மரியாதை கொடுப்பது போல் ஒரு ஒரு என்னது ஒரு சமரசமாக ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் வேலையை பார்க்குறப்ப மிகப்பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்ததிபதி மட்டுமல்ல, சனி பகவான் 11ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால இந்த 4 மாதங்கள் அந்த வக்ர கதியில் பயணிக்கிறப்ப எதிர்பாராத நல்ல லாபங்களை கொடுப்பார். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய லாபங்கள் அது கிடைக்கும். எப்போ உங்கள் வித்தை திறமையை ஒண்டி வச்சுட்டு வேலை பார்க்காம மற்றவங்கள்கிட்டையும் ஒரு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அவங்களையும் இணைத்து கொண்டு செயல்படணும். ஏன்னா நேரம் சரியில்லைங்கிறப்ப சூழல் மற்றவங்கள்ட்ட பகைத்து கொள்ளக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் ஒரு இன்கன்வீனியண்ட்டாக சிக்கலாக இருப்பீங்க. அதை இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணி சூழலையும் கெடுக்கிறது, நட்புக்கள், சொந்த பந்தங்கள், ரொம்ப ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்டெல்லாம் வந்து முரண்பாடு வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க விருப்பத்துக்கும் நீங்கள் இணைந்து போவது போலெல்லாம் செய்கிறப்ப பெரிய அளவுக்கு இந்த சனி பகவான் லாபத்தை கொடுப்பாருங்க. அது நேம் ஃபேமோடையே கிடைக்கிறதுக்கு லாபம் வெறுமனை கிடைக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக சனி பகவான்லாம் கொடுத்தாருன்னா அப்படி மறைமுகமாக தான் கொடுப்பார். பார்த்தா அப்படி தெரியாது, ஒரு பிச்சைக்கார மாதிரி சாதாரண மாதிரி இருப்பாங்க. சாதாரண ட்ரெஸ்ஸு, சாதாரண அழுக்கு வேஷ்டி, அது இது பெரிய பல கோடிகள் வச்சுருப்பாங்க. அப்படி தான் சனி பகவான் கொடுப்பார். ஆனால் இப்போ இந்த வக்ர கதியில் இருக்கிறப்ப பயங்கர நல்லபடியாக வெளியில் தெரிகிற மாதிரியே, ஏன்னா செவ்வாயும் அப்படி இருக்கார் இல்லைங்களா, அது புகழ் மரியாதையோடையே உங்களுக்கு தனம் கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.
என்னதான் சூழல் சரியில்லைங்கிறதாலையும் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடு உங்களுக்கு அந்த லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.